வேல் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய மயில் விருத்தம் பகுதி பத்தை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
சிகர கமனிய மேருகிரி
ரதகிரி நீலகிரி எனவும் ஆயிரமுக
தெய்வநதி காலில்
வெண்திங்கள் சங்கனவோ பிரபா
நிகரனவும் எழுதறிய நேமியன உலகடைய நின்ற மாமுகிலவே. நெடிய முக ககனமோ
வீரோவான நீல கலாவ மயிலா
அகலே மறுமணம் வீச
தரிகை அபிராமவே அடியவர்கள் அடலவே
மிதி அடல் வேல் கரத்ததைய ஆயிரு புயங்களில்
அரங்க குழா அசையவே
மகர கன கோமள குண்டலம் பல அசைய வல்லவுணர் மனமசைய மறுவரை அசைய உலகமெல்லாம்
அசைய திசை அசைய வையாளியே
மயிலே
வையாளியே
ஏறும் மயிலே
நீல கலாவ மயிலா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பகுதி பத்து விளக்க உரை.
பொன் நிறமான சிகரங்களை உடைய மேருமலை என்னும் சொல்லும்படியாகவும், கைலாயமலை என்னும் படியாகவும், நீலோற்பல மலர்கள் வளரும் தணிகை மலை என்னும்படி இவ்வாறு பல நிறங்களை பெற்று ஆயிரம் கிளை நதிகளை கொண்ட கங்கை யமுனை நதி போல ஒளி வீசும் வெண்ணிலா போன்ற சங்கின் நிறத்தைப் போலவும், தேவர்களின் சிலைகளை அலங்கரிக்கும் திருவாச்சி போலவும், எழுந்தருளுக்கு அரிதான வட்ட வடிவமான சக்கரம் போலவும், உலகம் முழுவதும் பரந்திருக்கும் பெரிய மேகக்கூட்டம் போலவும், நீண்ட பழமையான அண்டத்தின் உச்சி வரையிலும் தோகையை வீசி நிமிர்ந்து நிற்கும் ஒப்பற்ற நீல நிற தோகையை கொண்ட மயில் அது யாருடையது என வினாவினால், அகில் மறிக்கொழுந்து மணம் வீசும் திருத்தணிகையில் வீற்றிருக்கும் பேரழகன் தன்னுடைய பக்தர்களின் வறுமை நீங்கும்படி திருக்கரத்தால் வலிமை வாய்ந்த வேலாயுதம் விளங்கி நிற்கவும், பன்னிரு தோள்களும் பலவிதமான மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலைகள் அசைவும், மீன் வடிவுள்ள பொன்னிறமான அழகிய காதில் குண்டலங்கள் அசையவும், கொடிய அரு அரக்கர்களின் மனம் சஞ்சலப்படவும், மயக்கம் தரும் கிரௌஞ்சிகிரி நடுங்கவும், பாதாள லோகம் கிடுகிடு என நடுங்கவும், எட்டு திக்குகளும் அசைவுறவும் பவனிக்காக சவாரிக்காக புறப்படும் மயிலே அதான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. பகுதி பன்னிரண்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.